சதீஷ் அண்ணா சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. யாரு? சண்முக குமார். யார் அந்த அம்பி? அன்னியன் ரெமோ. ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா அக்கா? என்ன சாப்பிட்டீங்க அக்கா? சாரி கட்டலையா அக்கா? சாரிலாம் கட்டலைங்க, வீட்டில் இருந்துட்டு சாரி வேறையா? Today so cute Mallika. Thank you Rajaselvan Anna, thank you. என்கிட்ட நீங்கள் பேசவில்லை நந்தினி, நான் பாவம் இல்லையா? நந்தினியா? யாருன்னு தெரியலைங்களே அம்பி. ஹாய் அனிதா அப்படிங்கிறாங்க. ராமச்சந்திரன் அண்ணா hi, welcome welcome to my live அண்ணா. மூச்சு இழுத்து இழுத்து விட்டேன், ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன், வெயிட். ஓகே, மெதுவாக மூச்சு இழுத்து விடுங்க, டக்குன்னு நின்றமா நின்று போயிடாம பார்த்துக்கோங்க. சதீஷ் அண்ணா மெதுவாக விட்டு ரிலாக்ஸ் ஆயிட்டு அப்புறம் வந்து மெசேஜ் பண்ணுங்க. அதான் நிறைய பேர் நான் நான் நேற்று நான் என்ன சொல்லிட்டு போனேன், நாளைக்கு நம்ம சேனலில் வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே லைவ் இல்லை, முடிந்தால் நைட் லைவ் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேனா. ஸோ இன்னைக்கு சொல்லாமல் கொள்ளாமல் நான் போஸ்ட் போடலான்னு பார்த்தேன். ஆஃப்டர்நூன் கண்டிப்பாக இன்னைக்கு லைவ் இருக்கு, எல்லோரும் வாங்க அப்படின்னு போடலான்னு பார்த்தேன்னா, அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், சரி பரவாயில்ல கொஞ்சம் எல்லாருக்கும் ஷாக் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு குட்டி ஷாக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் நான். ஆனால் நிறைய பேர் இன்னைக்கு நான் லைவ் போட மாட்டேன்னு நினச்சிருப்பீங்க, கரெக்டா? Like done, thank you so much Rajaselvan அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன் ராமச்சந்திரன் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இன்னைக்கு தான் உங்கள் லைவுக்கு வந்தேன். Thank you so much Anitha, ரொம்ப ரொம்ப நன்றி. Welcome to my live and my channel. எப்படி இருக்கீங்க? நியூவாக வரவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கான் கொடுத்து ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க, ஓகேவா? அப்போ தான் ரெகுலராக போகிற லைவ் அண்ட் Shorts எதுனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஹாய் வாங்க, welcome. சாப்பிட்டேன். ஓகே ராமச்சந்திரன் அண்ணா, என்ன ஸ்பெஷல்? அக்கா இம்மா நாளா அக்கா இம்மா நாளா உங்க கூட பேச முடியல எனக்கு, நீ கேட்டேன் ஆனால் இருந்தேன் இப்போ. ஓகேங்க. ஹாய் மல்லி, பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி போச்சு? நல்லா போச்சு முனீஸ்வரன், உங்களுக்கு எப்படி போச்சு? தயவு செஞ்சு இப்படி இனி பண்ணாத. ஏன் ஏன் நான் சதீஷ் அண்ணா ஏன் நான் சும்மா தான் சாக்கு கொடுத்தேன். ஐ மீன் நான் ஆனால் நானே எதிர்பார்க்கல இன்னைக்கு நான் ஆஃப்டர்நூன் பண்ணேன். நேற்று வந்து கெஸ்ட் வந்திருந்தாங்க, அதனால தான் நான் லைவ் வந்து போடலை நைட்டு. கெஸ்ட் வந்திருக்கவும் வந்தாங்கன்னா ஆக்சுவலி வந்து அவங்க இன்னைக்கு போக மாட்டாங்கன்னு நினச்சி இருப்பாங்க, இருக்க சொன்னோம். அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்ட்டு கிளம்புனாங்க ஊருக்கு. காலையிலே போகிறேன் நாங்கள், பதினோரு மணிக்கே போகிறேன் நாங்கள். நாங்களே சரி ஆஃப்டர்நூன் சாப்பிட்டு போங்க, அவங்க சாப்பிட வீட்டுக்கு வருவாங்க, அப்படியே அவங்க கூட போய் இறங்கிக்கோங்க அப்படின்னு பஸ் ஸ்டாப்பில் அவங்க கூட போய் இறங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னா அதனால இருந்தாங்க. இருந்துட்டு ஆஃப்டர்நூன் போனாங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் மேலே இப்போ நான் ஃப்ரீ. அதனால தான் நான் நேற்றே வந்து நேற்று நைட்டே நான் ட்ரெஸ் வாஷ் பண்ணி போட்டேன். ஏன்னா கொஞ்சம் மதியம் ஃப்ரீயாக இருக்கலாம், இல்லைன்னா அப்புறம் ட்ரெஸ் துவைச்சிட்டு தம்பியை வச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நைட் நைட்டே ஹஸ்பண்ட் வந்தோடனே தம்பியை பார்த்துக்க சொல்லிவிட்டு நான் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் இப்போ காலையில் டிஃபன் அண்ட் லஞ்சு மட்டும் செஞ்சேன். செஞ்சுட்டு மற்ற வீட்டு வேலை நார்மல் வேலையெல்லாம் அதெல்லாம் செஞ்சேன். அதுக்கப்புறம் சரி இப்போ நம்ம ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஃப்ரீயாக தானே இருக்கும். அவங்க ஊருக்கு போயிட்டாங்கன்னா இப்போ தம்பி எப்படி தூங்குவான், ஸோ ஃப்ரீயாக தானே இருப்பேன். அதனால நான் லைவ் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் சத்தியமாக எல்லாருக்கும் ஒரு குட்டி ஷாக் கொடுக்கலான்னு தான் நான் போஸ்ட்லேயே போடவே இல்லை, கம்யூனிட்டி போஸ்ட்லேயே நான் போடவே இல்லை. ஓகே சதீஷ் அண்ணா, நார்மல் நார்மல் கூல் கூல் சரிங்களா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் லைக் பண்ணல. மல்லிகா மாமி நீங்க தான் நந்தினி. நான் நந்தினிங்களா? என்னோட நேம் மல்லிகா ப்ரோ. அம்பி நான் உனக்கு அண்ணன் தான் அப்படிங்கிறாங்க. லைக் போட்டாச்சு sister, thank you so much. Bhavani sister welcome, welcome to my live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பேபிஸ்லாம் எப்படி இருக்காங்க? சதீஷ் ப்ரோ how are யூன்னு கேட்குறாங்க. நலமா சிஸ்டர்? நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்க எப்படி இருக்கீங்க? பவானி சிஸ் சாப்பிட்டீங்களா? என்ன special today? Hi sister Deepa அக்கா வாருங்கள், welcome. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? பவானி சிஸ்டர் வணக்கம் வணக்கம். தீபா சிஸ்டர் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம பவானி சிஸ்டர். ஹாய் தீபா அக்கா, என் நந்தினி பார்த்தாலே, என்னது பார்த்தாலே, அது என்ன பார்த்தாலே, பார்த்தாலான்னு போட்டிருக்கீங்க, என்னென்னமோ போட்டிருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. சாப்பிட்டீங்களா சீஸ்? சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் பவானி சீஸ் சொல்றாங்க நம்ம தீபா அக்கா. சதீஷ் அண்ணா அப்படியா அண்ணா? ஐயோ கடவுளே. தீபா சிஸ்டர் தம்பி என்ன பண்றான் அப்படின்னு சொல்றாங்க நம்ம பவானி சிஸ்டர். லைவ்ல இருக்கவங்க த்ரீ டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நியூவாக வரவங்க நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அப்போ தான் ரெகுலராக போகிற லைவ் அண்ட் Shorts இதனால உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் எல்லாரும் மிஸ் பண்ணாமல் நம்மளோட சேனல் வந்து விசிட் பண்ணலாம். என்னோட சேனலில் Shorts வீடியோஸ் போட்டிருக்கேன்.